இந்த வீடியோவில் வரப்போகிற எல்லா கேள்வியுமே நீங்கள் கேட்ட கேள்வி தான். அதை தான் நான் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய புது வேர்டு கற்றுக் கொடுப்பேன். சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன வேர்டு கற்றுக் கொடுத்துட்டு அதோடு நிப்பாட்ட மாட்டேன். கண்டினியூஸாக எந்த இடத்துல எதை சேர்த்தா அதை தொடர்ந்து பேச முடியும். இப்போ கி, கே, கோ, சே இதெல்லாம் எங்கே போடணும், எப்படி பேசணும், கோர்வையாக பேசும்போது எந்த இடத்துல எதை சேர்த்து பேசணும், எது கனெக்டிங் வேர்டு அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களை கடகடன்னு பேச வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம டாபிக் போகலாம். நான் கேட்டாதான் நீ தரணும் அப்படின்னா மை மாங்குங்கா தப் he தும் தேனா. My மாங்குங்கா அப்படின்னா ஒரு பொருளையோ இல்லை காசையோ நான் கேட்டாதான் நீ கொடுக்கணும். நீ அப்படிங்கிறது தூ தான் வரும். தும் கூட லைட்டான, அதாவது ஈக்குவல் ஏஜில் இருக்கிறவங்கள நம்ம தும் அப்படின்னு சொல்லலாம். தூ அப்படிங்கிறது அதை விட மரியாதை இல்லாத வார்த்தை. ஸோ தும் அப்படிங்கிறது நடுத்தரமான ஒரு மரியாதையான வார்த்தை. ஸோ இதை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நீ கேட்டாதான் நான் தருவேன். இதை வந்து தூ மாங்கேகா தப் he my தூங்கா, இதுதான் கரெக்டு. தூ மாங்கேகா தப் he my தூங்கா, அதுதான் தமிழில் நீ கேட்டாதான் நான் தருவேன்றதுக்கு அர்த்தம். ஆனால் அடுத்து வந்து தும் மாங்கோகே தப் he my தூங்கா, இது லைட்டாக மரியாதையான வார்த்தை தான். தும் மாங்கோகே தப் he my தூங்கா, ஈக்குவலான ஏஜு, கொஞ்சம் மரியாதை கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்கள இப்படி பேசலாம். ரொம்பவே ஹை லெவல் மரியாதை, இப்போ நம்ம தமிழில் வந்து தாங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, ரொம்ப ஹை லெவல் மரியாதை, அதுக்கு தான் ஆப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எல்லாருமே படித்தவங்கன்றதுனால ஆப் அப்படிங்கிற வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இல்லாட்டி தும்முன்ற வார்த்தை தான் மரியாதையான வார்த்தை. ரொம்ப ஹை லெவல் மரியாதையும் கொடுக்க வேண்டாம், ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமான மரியாதை எல்லாமே பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தும் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். நீ வந்தாதான் அவன் வருவான் அப்படின்னா தூ ஆயேகா தப் ஹி வோ ஆயேகா, இது மரியாதை இல்லாதது. தும் ஆவோகே தப் ஹி வோ ஆயேகா அப்படின்னா இது வந்து நீங்கள் அப்படின்றது தான். மொதல் சொன்ன மாதிரியே தான் இந்த வார்த்தை தான் காமனாக அதிகமாக பேசுவாங்க. தும் ஆவோகே தப் ஹி வோ ஆயேகா.
நீ வந்தாதான் கிடைக்கும் அப்படின்னா தூ ஆயேகா தப் ஹி மிலேகா, தும் ஆவோகே தப் ஹி மிலேகா. ரெண்டு விதமாக சொல்லலாம். மொதல் சொன்ன மாதிரி தான். தூன்றது சுத்தமாக மரியாதை இல்லாதது, தும்முன்றது லைட்டாக மரியாதையான வார்த்தை. இப்போ தப் ஹி அப்போ தான் அப்படின்னு தான் வரும். சில வார்த்தைகள் வந்து தமிழில் ஷார்ட்டாக இருக்கும், ஹிந்தியில் வந்து அது கொஞ்சம் லைட்டாக அது கனெக்டிங் வேர்ட் போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். சில வார்த்தைகள் ஹிந்தியில் ஷார்ட்டாக இருக்கும், தமிழில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது மாதிரி தான் இதுவும். இதை வந்து எக்ஸாக்ட் மீனிங் எப்படின்னா, இது ஸ்டார்டிங்லேருந்து போட்ட வேர்ட்ஸ் சென்டென்ஸ் எல்லாத்துலேயுமே தப் ஹி அப்படின்னா அப்போதான் அப்படின்னு தான் அர்த்தம். எல்லா எல்லா சென்டென்ஸ்லேயுமே தப் ஹி அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போதான். ஆனால் தமிழில் வந்து நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். பட் அதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நீ கேள்வி கேட்டால்தான் பதில் கிடைக்கும். இப்போ மாங்கேகா அப்படிங்கிறது நம்ம நம்மளுக்கு வேணும், தேவை அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அதுக்கு மாங்கனா மாங்கேகா. இதுக்கு முன்னாடியே நான் நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ கேள்விக்குறியாக கேட்கும்போது பூச் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். நீ கேள்வி கேட்டால்தான் பதில் கிடைக்கும். தூ சவால் பூச்சேகா தப் ஹி ஜவாப் மிலேகா. சவால் அப்படிங்கிறது கேள்வி, பூச்சேகா தப் ஹி, இதுலேயும் தப் ஹின்னு வந்திருக்குல்ல, அப்போதான் பதில் கிடைக்கும் தான் தமிழில் வரும். பட் நம்ம அந்த மாதிரி சொல்ல மாட்டோம்ல, ஸோ நம்மளுக்கு அந்த டிரான்ஸ்லேட்டிங் தேவையில்ல. நம்ம இப்படி தான் கேள்வி கேட்போம். இதுக்கு இதுதான் அர்த்தம்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். தமிழ் மாதிரி ஹிந்தி பேச முடியாது, ஹிந்தி மாதிரி தமிழ் பேச முடியாது. ஹிந்திக்காரவங்க எப்படி பேசுகிறாங்க அதை தான் நம்ம கற்றுக்கணுமே தவிர தமிழில் மாதிரியே ஹிந்திக்கு பேசணும், ஹிந்தியில் பேசணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா தப்பாக தான் போகும். இந்த கேள்வியை இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்டார், இந்த எழுத்து வந்து எப்படி மாறும், எந்த இடத்துல எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. டர்மத், அதாவது டவை வந்து வெறும் ட அப்படின்னு சொல்லி எங்கே நம்ம உச்சரிப்பு பண்ணுறோமோ அங்கே வந்து கீழே புள்ளி வராது. டர்மத் அப்படின்னா பயப்படாத, டரோ மத் அப்படின்னா பயப்படாதீங்க, டரியே மத் அப்படின்னா பயப்படாதீர்கள். அது அதிக மத் மரியாதையான வார்த்தை டரியே மத் அப்படிங்கிறது. சரிங்களா? அயோத்தியா மே பஹத் படா மந்திர் ஹை. இப்போ அயோத்தியா மே அப்படின்னா அயோத்தியாவில், பஹத் அப்படிங்கிறது மிகவும், படா இப்போ அங்கே வந்து ட அப்படின்னு சொன்ன படித்தோமா, இங்கே வந்து படா, அந்த அதாவது ஹெச் வர்ற மாதிரி கொஞ்சம் உச்சரிப்பு வரும், படா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அதனால தான் அந்த புள்ளி வந்து கீழே வருது, படா மந்திர் ஹே. சரிங்களா? அதாவது ட, வெறும் ட அப்படின்னு லைட்டாக உச்சரிப்பு வர்ற இடத்துல புள்ளி வராது. ட அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லைட்டாக இன்னும் அந்த ஹன்ற வார்த்தையை சேர்த்து இழுத்து சொல்லும்போது ஹ வராது இங்கிலீஷில், பட் அந்த அந்த உச்சரிப்பு லைட்டாக மாறுபடும், அந்த இடத்துல கீழே புள்ளி வரும். அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்பலாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, அவ்வளோலாம் பெரிய வித்தியாசம் கிடையாது.
லடுக்கி அப்படின்றதுக்கு கீழே புள்ளி வரும், லடுக்கா அப்படின்றதுக்கும் கீழே புள்ளி வரும், காடி அப்படின்றதுக்கும் கீழே புள்ளி வரும். என்னன்னா இந்த படாய் அப்படின்றதுக்கு அந்த டவுக்கு கீழே புள்ளி வரும். அது வந்து ட அப்படின்னு சொல்லணும். அந்த கீழே புள்ளி வர்றதுனால ட அப்படின்னு சொல்லணும், ஹெச் சேர்த்து சொல்லணும். இந்த புள்ளி வர்ற நம் எழுத்து வந்து என்னவா இருக்கும்னா நடுவில் வர்ற எழுத்துக்களில் புள்ளி வர்ற எழுத்துக்கள் இருக்கும். இதே ட ஃபஸ்ட்டில் வந்துச்சுன்னா புள்ளி வராது. அதே மாதிரி அந்த படாயின்ற வர்ற நடுவில் வருது பாருங்க, அந்த ட வந்து ஃபஸ்ட்லேயே வந்துச்சுன்னா அதுக்கும் புள்ளி வராது. சரிங்களா? அந்த மேலே அதுக்கடுத்து போட்டிருக்கேன் பாருங்க, டோலக் அப்படின்னா அதில் புள்ளி வரல பாருங்க. டோலக் அப்படின்னா ட்ரம்மு, பேண்டு அடிப்பாங்கல்ல, மேளம், அது. லடுக்கானா பையன், லடுக்கினா பொண்ணு, காடினா வண்டி, எல்லாத்துக்குமே தெரியும், சிம்பிள் வேர்டு தான். அந்த எழுத்துக்காக தான் நான் இந்த எழுத்தை போட்டிருக்கேன். என் நான் வந்து சின்ன வேர்டு வந்து சொல்லி கொடுக்குற மாட்டேன். ஏன்னா நிறைய சேனல்ஸ் இருக்குது இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு. என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்க தான் யாருமே கிடையாது. அதனால் நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலாக சொல்லிக் கொடுப்போம்னு தான் நான் சென்டென்ஸை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கோர்வையாக பேசுகிறது, கீ எங்கே போடணும், கோ எங்கே போடணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். वो आदमी बहुत कठोरता से बोलता है அப்படின்னா அந்த ஆள், அந்த ஆண், ஆத்மினா ஆண் தான். ஆனால் நம்ம தமிழில் வந்து அந்த ஆண் அப்படி பேசுகிறான்னு சொல்ல மாட்டோம், அந்த ஆளுன்னு தானே சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து அந்த ஆள் ரொம்ப கடுமையாக பேசுகிறான். கட்டோர்த்தா அப்படின்னா கடுமையாக, அதாவது கடுக்கடுன்னு கோவமாக ரொம்ப மோசமாக பேசுவாங்கல்ல, அதுக்கு தான் இந்த அர்த்தம். என்னை போலவே தெளிவாகவும் ரொம்ப ஈஸியாக ஹிந்திக்காரவங்கள மாதிரி சரளமாக கடகடகடன்னு எல்லா வார்த்தைகளுமே பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், நிறைய பேர் நல்லாவே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கேள்வி நேரம். முஜே டர் லக் ரா ஹே அப்படின்னா என்னவா இருக்கும் தமிழில்? இதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை கேள்வியும் கேளுங்க, என்னால் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம், எனக்கு தெரியாத வார்த்தைகளே கிடையாது ஹிந்தியில். ஆல்ரெடி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹிந்தி கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து என் வீடியோவை க ரெக்கமெண்ட் பண்ணும். ஹிந்தி கற்றுக்கணும், தமிழ் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேர்ல்டு முழுவதுமே எங்கே இந்தியன்ஸ் இருக்காங்களோ அங்கெல்லாம் ஹிந்தி இருக்குது. ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட் வெளிநாட்டுகளையுமே இருக்கிறாங்க, எல்லாருமே கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தான் நான் அந்த சேனல் ஆரம்பித்து உங்களுக்கு சரளமாக பேச வைக்கிறேன். ஏன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் கற்றுக்கிட்டா கூட எந்த எழுத்து கூட அந்த கனெக்டிங் வேர்டு இருக்குது பாருங்கள், கி, கோ, கி, கே, தோ, சே, இந்த மாதிரி வேர்டு வந்து எங்கே போடணும் அப்படின்னு தெரியலனா உங்களால் சரளமாக கடகடன்னு பேசவே முடியாது. அதுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய சேனல் எல்லார் எல்லாருடைய ஃபோனுக்கும் போய் சேரணும்னா நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும், எல்லாருக்கும் பயனளிக்கும். நான் வந்து எல்லாரையும் நல்லா பேச வச்சு பார்க்கணும், எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தான் அந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதே போல் இன்னொரு வீடியோ ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.
काल को अ, कालकोठी में जो बहुत बड़ा पत्थर था उसको ம்,
ம், மறுபடியும் மறுபடியும் ராம் வந்து ஆஹ் ஒரு பெரிய கல்லுல வந்து
இல்லை இல்லை, ஃபிருனா மறுபடியும் கிடையாது, பிறகு பிறகு இல்லாட்டி அப்புறம்.
அப்புறம் பிறகு
பிறகு
ம்
ம் அந்த ஜெயில்ல வந்து அந்த இருட்டு ஜெயில்ல வந்து பெரிய பத்தர் இருந்துச்சு.
அடுத்து அந்த கூலியை கொடுத்துருக்காங்க. ஆ
கல்
ம்.
ஆ
ஆ சாரி, கல் இருந்துச்சு, பத்தர் இருந்துச்சு.
पत्थर
ஆ,
उसको तीन रात तीन रात दिन रात दिन रात हथौड़े अ, छेनी के मदद से अ, टोकरी हाँ, टोकने लगा.
தின் தின் ராத்.
அப்புறம் என்ன மேம்?
டோக்னே லகானா என்ன மேம்?
டோக்கனே லகா.
செதுக்குறதா?
டோக்கனே லகானா தட்டுறது.
செதுக்குறதா? தட்டுறது.
தட்டுறது.
ஓகே. அதாவது அந்த கல்லு மேல ராத்திரி இரவு இரவு ராத்திரின்னு சுத்தியலையும் ஒளியும் வச்சு அதோட ஹெல்ப்பால தட்ட ஆரம்பிக்கிறான், செதுக்க ஆரம்பிக்கிறான்.
தின்ராத்தா? தின்ராத் போட்டிருக்கா? என்ன போட்டிருக்கு?
ஆஹ் தின் ராத்.
தின்ராத்துன்னு போட்டிருக்கா? பகலும் இரவுமா?
ஆமா.
ம்.
ஆஹ் ராத்திரி இரவுமாவும், சி, ராத்திரியும் பகலும் பகல் ஆஹ் பகலுமா.
ராத்திரி பகலுமா?
ஆஹ் சாரி சாரி,
ராத்திரி இரவு.
<laughs>
அப்படிதான்.